இரானின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு அமெரிக்காவின் ரகசிய விமானங்கள் உலகின் மிக மோசமான குண்டை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியது எப்படி தெரியுமா? யாராலும் தாக்க முடியாது என கருதப்பட்ட இரானின் ரகசிய ஃபோர்டோ யுரேனியம் செறிவூட்டல் மையத்தை வெற்றிகரமாக தாக்கிவிட்டு மீண்டும் அமெரிக்காவுக்கு திரும்பியிருக்கின்றன B2 குண்டுவீச்சு விமானங்கள். அமெரிக்காவிலிருந்து சுமார் 18 மணி நேரம் பறந்து வானிலேயே பலமுறை எரிபொருளை நிரப்பிக்கொண்டு இந்த விமானங்கள் iran வந்தடைந்துள்ளன. வழியில் அவற்றுக்கு பாதுகாப்பாக 125 துணை போர் விமானங்கள் உடன் இருந்துள்ளன. ஒருவேளை iran ஏவுகணைகளை வீசினால் அதை துணை போர் விமானங்கள் பார்த்துக் கொள்ளும். இதே சமயம் அமெரிக்காவிலிருந்து 6 B2 விமானங்கள் கிளம்பி பிலிப்பைன்ஸ் அருகில் இருக்கும் குவாம் தளத்திற்கு வந்து இரானின் கவனத்தை திசை திருப்பியுள்ளன. இதை பயன்படுத்தி ஃபோர்டோ மற்றும் நடான்ஸ் அணுசக்தி மையங்கள் மீது மொத்தமாக 14 குண்டுகளை 7 B2 விமானங்கள் வீசியுள்ளன. மற்றொரு பக்கம் இஸ்ஃபஹான் அணுசக்தி மையம் மீது அமெரிக்க போர்க்கப்பல் 2 டஜன் டொமாஹாக் ஏவுகணைகளை வீசியிருக்கிறது. இவை அத்தனையும் 25 நிமிடங்களில் நடந்து முடிந்திருக்கிறது. B2 விமானங்கள் இப்படி ஒரு தாக்குதலை நிகழ்த்துவது வரலாற்றில் இதுவே முதல் முறை எனவும் இது மிக ஆபத்தான ஒரு தாக்குதல் எனவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது.